எப்பவுமே இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான முடிவு எடுக்கக்குள்ள தன்னிச்சையாக தான் முடிவெடுப்பாங்க. அந்த டைமில் போய் மற்றவங்க கிட்ட ஆலோசனை கேட்க மாட்டாங்க. யார் அவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் தான். எப்பவுமே உறுதியாகவும் தன்னம்பிக்கையோடும் செயல்படக்கூடியவங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம். மற்றவங்களுக்கு ஒரு உதவி, மற்றவங்களுக்கு ஒரு ஆதரவு அப்படின்னு எப்பவுமே தயங்காமல் எல்லா உதவிகளும் செய்யக்கூடியவங்க. ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா அதை மற்றவங்களை நம்பி அதிகம் வந்து எடுக்க மாட்டாங்க. தன்னை நம்பி தன்னுடைய முடிவு எப்பவும் உறுதியாக இருக்கக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள். சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்ததுனால எப்பவுமே இவங்க ஒரு விஷயத்தில் இறங்குறாங்க அப்படின்னா அதில் நீதி நேர்மையை நிச்சயம் எதிர்பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. வழக்கமான சிந்தனை இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். அதேமாரி கொஞ்சம் வித்தியாசமான சிந்தனை உள்ளவங்களாகவும் இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு திருமண வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் இவங்களுடைய திருமண வாழ்க்கையில் சின்ன சின்ன இடையூறுகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும். மற்றபடி பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அதே மாதிரி இந்த கும்பராசி கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்க வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்கோ அதற்கு தகுந்தாற் மாதிரி ஒரு சிலருக்கு அரசாங்க உத்தியோகம் அமையும், ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு படிப்பு, நல்ல ஒரு தொழில் இதெல்லாம் அமையக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசி இந்த கும்பராசி. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இவங்களுடைய தொழில் எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், வருகின்ற நாட்களில் குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு சேர்ந்து ராகுவும் இணைந்திருக்கிறார். பஞ்சமஸ்தானத்தில் புதன், குரு, சுக்கிரன் மூன்று கிரகங்கள் இருக்கு. ரண ருண ரோகஸ்தானத்தில் சூரியன், கலஸ்திரஸ்தானத்தில் கேது பகவான், அஷ்டமா ஆயுள் ஸ்தானத்தில் சந்திரனும் செவ்வாய். கிரக நிலைகள் நம்மளுடைய கும்பராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் உங்களுடைய மனக்கவலை படிப்படியாக குறையும். நீண்ட நாளாக நிறைய பிரச்சனை, நான் எவ்வளோதான் பெரிய சம்பாரித்து பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் இந்த மனக்கவலை அப்படிங்கிறது கொஞ்சம் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுடைய வாழ்நாளையில் எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் பார்த்திங்கன்னா சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்த வாரத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டத்தையும் கொஞ்சம் மனக்கவலையும் சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த கும்பராசி என்பர்களுக்கு பெரும்பாலும் அமைந்துடும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அந்த மனக்கவலை வருகின்ற நாட்களில் படிப்படியாக குறையும். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. நீங்கள் எடுக்கிற விஷயத்தெல்லாம் சின்ன சின்ன தடை, கொஞ்சம் போராட்டம் இருந்திருக்கும். அந்த தடைகள் போராட்டங்கள் எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அடுத்தவங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவி செய்வாங்க. இருந்தாலும் அடுத்தவங்களுடைய உதவியை நீங்கள் எப்பவும் ஏற்றுக்க மாட்டீங்க. அவங்கக்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. எப்பவுமே நீங்கள் எப்போ அடுத்தவங்களுடைய உதவி செய்யும்போது தேவையில்லாமல் ஒருத்தர் நமக்கே வந்து உதவி செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த காலகட்டத்துலேயும் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வெளியில் ரொம்ப தூரம் பயணம் போகிறீங்க அப்படின்னா இந்த இரவு நேர பயணங்கள்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டு பயணம் செல்வது கொஞ்சம் நல்லது. தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. இழுபறியாக இருந்த ஒரு வேலையெல்லாம் கூட டக்குன்னு நீங்கள் முயற்சி பண்ணி அந்த வேலையை கரெக்டாக செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் புதிய ஆர்டர்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். என்ன ஒன்று கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மற்றபடி வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக இந்த கும்பராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. பணம் வரது ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். கடந்த நாட்களில் இருந்த அந்த பிரச்சனை, கடன் வாங்க வேண்டிய இருந்த சூழ்நிலை அது கொஞ்சம் குறையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அலுவலக தொடர்பான பணிகள் இந்த காலகட்டத்தில் முழு வீச்சில் இறங்கி செய்வீங்க. அதனால் நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த கும்பராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. வெளியில் பயணம் செல்லும்போது உங்களுடைய உடைமைகளை ரொம்ப பத்திரமா வச்சுக்கணும். இல்லை அப்படின்னா ஒரு சில பொருள்கள் காணாமல் போகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். கணவன் மனைவி இடையே இருந்த அந்த மன வருத்தம், சின்ன சின்ன இடர்பாடுகள் எல்லாமே கொஞ்சம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையாக வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்காக கொஞ்சம் சேமிக்க தொடங்குவீங்க. அவங்களுடைய எதிர்காலத்துக்காக கொஞ்சம் திட்டமிடவும் செய்வீங்க. அதையெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா செயல்படுத்துவீங்க. அதனால் வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் முயற்சி செய்கிற விஷயத்தில் ஒரு சில தடைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த தடைகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும். புதிய வீடு, வண்டி வாகனம் வாங்குவதற்கான அமைப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி ரொம்ப நாளாக நம்ம புதுசாக நான் சொந்தமாக ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள், வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பெண்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்களில் கூடுதலாக கொஞ்சம் பொறுப்பு இருக்கும். முக்கிய பொறுப்பு இருக்குது அப்படின்னா அதை கரெக்டாக நீங்களே செய்யுங்க. அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையுமே இந்த காலகட்டத்தில் ஒப்படைக்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வேலை செய்கிற இடத்துல கூட ஏதாவது முக்கிய பொறுப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா கரெக்டாக நீங்கள் செஞ்சு முடிக்கிறது நல்லது. அடுத்தவங்க கிட்ட கொடுத்துட்டு அதை நீங்கள் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வேண்டாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொடுத்த வேலையை கரெக்டாக செஞ்சீங்க அப்படின்னா மற்றவங்க மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக வருகின்ற நாட்களில் உங்களால் வலம் வர முடியும். அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் தொண்டர்களுடைய ஆதரவு கிடைக்கும். மேலிடத்துல இருந்து கூட நல்ல ஒரு பாராட்டும் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் பணவரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சக கலைஞர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. மாணவர்களை பொறுத்த வரையிலும் பாடங்களை படிக்கும்போது ஒரு முழு வீச்சுடன் இந்த காலகட்டத்தில் படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. கொஞ்சம் தடுமாற்றமோ அல்லது ஒரு சில மாதிரி கற்பனை திறனோ இந்த காலகட்டத்தில் வந்துச்சு அப்படின்னா தேவையில்லாமல் இடர்பாடுகள் வரும். அதனால் முடிந்த அளவுக்கு ஒரு பாடங்களை படிக்கிறீங்க அப்படின்னா ஒன்றுக்கு ரெண்டு முறை கூடுதலாக முயற்சி பண்ணி அந்த பாடங்களை தெளிவாக படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் கவனச்சிதறல் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கவனச்சிதறலாம் விட்டுட்டு உங்களுடைய பாடங்களை கரெக்டாக படிங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு டவுட்டு வருது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்டயோ அல்லது சக நண்பர்கிட்டயோ கேட்டு அதை தெளிவுபடுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் படிக்கிறது ரொம்பவும் நல்லது. கும்பராசியில் அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் உங்களுடைய வேலையை கரெக்டாக நீங்கள் செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. அலுவலக பணி கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். வேலை பளு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வேலை பளு அதிகமாக இருக்கிறதுனால உங்களுடைய கடினமான உழைப்பை போட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. முக்கிய பொறுப்பு உங்ககிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த பொறுப்பை கரெக்டாக செய்து முடிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். வியாபாரத்தில் தொழிலில் இருந்த போட்டிகள் கொஞ்சம் குறையும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்களாம் கொஞ்சம் வழிவிட்டு நிற்பாங்க. ஆனால் நிறைய போட்டிகள் மத்தியிலையும் நிறைய எதிரிகள் மத்தியிலையும் பயணம் செஞ்சுக்கிட்டு இருந்த நம்மளுடைய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த பொறாமையுடனே போட்டியுடனே பயணம் செஞ்சுட்டு இருந்த உங்களுக்கு இந்த பொறாமை, போட்டி, எதிரிகளால் பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் குறையும். அப்படி பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் உள்ள நபராக வருகின்ற நாட்களில் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்க வலம் வர போகிறீங்க. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சமோஜித புத்தி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதிலேருந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படிங்கிறத அறிந்து செயல்படுவீங்க. உங்களுடைய புத்திசாலித்தனம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. புதன் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால வருகின்ற நாட்கள் உத்தியோகத்துலேயே ஆகட்டும், வேலையிலேயே ஆகட்டும், வியாபாரத்துலேயே ஆகட்டும் உங்களுடைய புத்திசாலித்தனம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால நல்ல ஒரு ஆதாயம் பெறக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. பொருளெல்லாம் கொஞ்சம் கூடுதலாகவே இந்த காலகட்டத்தில் விற்பனை செய்வீங்க. வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகவும் ஓரளவுக்கு மகிழ்ச்சிகரமான நாட்களாகவும் நல்ல ஒரு ஆதாயம் உள்ள நாட்களாகவும் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடந்த காலத்தில் இருந்த பிரச்சனைகள், இடர்பாடுகள், எதிரிகளால் இருந்த தொல்லை இதெல்லாம் கொஞ்சம் குறையும். பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வளர்ச்சியான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. சொத்துக்காக போராடிட்டு இருந்தவங்க, சொத்துக்காக செலவு செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். சக ஊழியர்களால் நல்ல ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. வண்டி வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாளாக என்னுடைய பூர்வீக சொத்துல பிரச்சனை இருக்குது அப்படின்னு இருந் சொல்லிகிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த பூர்வீக சொத்து பிரச்சனை கொஞ்சம் குறையும். எதிரிகளால் இருந்த பிரச்சனையும் கொஞ்சம் குறையும்.
உங்களுக்கு யாரெல்லாம் எதிராக செயல்பட்டாங்களோ அவங்களாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வழிவிடுவாங்க. அப்படி எதிர்த்து நின்னாலும் அதை எதிர்த்து போராடக்கூடிய அமைப்பு உள்ள ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. எதிர்த்து போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பும் உங்களுக்கு இருக்குது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க, எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் குறைய விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. விநாயகர் பெருமானுக்கு தேங்காய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. நீங்கள் எடுக்கிற முயற்சியில் இருக்கிற அந்த தடைகள் படிப்படியாக குறையும். நீங்கள் எடுக்கிற காரியம் உங்களுக்கு வெற்றியாக அமையணும் அப்படின்னா தேங்காய் தீபம் விநாயகர் பெருமானுக்கு ஏற்ற மறந்துடாதீங்க. இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.